புத்தர் போதனைகள். நல்ல பெயர் வாங்குவது முக்கியம், யாரிடம் என்பது அதைவிட முக்கியம். மன அழுத்தம் சூழ்நிலையில் இல்லை, உங்களை நிர்வகிக்க உங்கள் இயலாமை. நம்மை காயப்படுத்தும் வாய்ப்புகளை பிறருக்கு நாமே கொடுத்துவிட்டு கவலைப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை. பிரச்சனைகள் வெளிவரத் தொடங்கும் போது நல்ல காலம் வெளிவரத் தொடங்கும். நீங்கள் நம்பகமானவராக இருக்க விரும்பினால் உண்மையாக இருங்கள். நம்மை தவிர வேறு யாரும் நம்மை காப்பாற்ற முடியாது, யாராலும் முடியாது. நாம் பாதையில் நடக்க வேண்டும். உனக்கு கோபம் வரும்போதெல்லாம் இதை நினைவில் வைத்துக்கொள். அளவுக்கு அதிகமான கோபம் உன் எதிராளிக்கு சாதகமாக அமைந்துவிடும் என்பதை. எல்லாவற்றிலும் நல்லதை காண உங்கள் மனதை பயிற்றுவிக்கவும். சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தைகள் மாறும், ஏன் பலரது முகங்கள் கூட மாறும். நல்ல நடத்தை, நேர்மை, உண்மையின் பாதையில் நடப்பது வாழ்க்கையின் கண்ணாடி. நாம் எவ்வளவு அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அவ்வளவு பிரகாசமாகிறது. உண்மையான அன்பிற்கு இந்த காலத்தில் எந்த மதிப்பும் கிடைப்பதில்லை. சிந்தனை வளமும் மனதில் திருப்தியும் உள்ளவன் எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருப்பான். உங்கள் மனசாட்சியும் நோக்கமும் தெளிவாக இருந்தால் நீங்கள் உங்கள் எண்ணத்தால் மட்டுமே அறியப்படுவீர்கள், மற்றவர்களின் சிந்தனையால் அல்ல. ஆழமாக யோசிக்காதே, குழம்பி விடுவாய். ஆழமாக நேசிக்காதே, துன்பப்படுவாய். எங்கும் யாசிக்காதே, அவமானப்படுவாய். ஆரோக்கியம் மிகப்பெரிய பரிசு, மனநிறைவு மிகப்பெரிய செல்வம், விசுவாசம் சிறந்த உணவு. கவர்ச்சியின் வலையில் நீ சிக்கிக்கொள்ளாதே, உன்னை திசை திருப்பும், அதில் ஈடேறாமல் போகும் உன்னுடைய விருப்பம். நல்ல பேச்சு எப்போதும் நல்ல எண்ணங்களை பிறப்பிக்கும். உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காவிட்டால் கவலைப்படுவதால் உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. நீங்கள் மற்றவர்களுக்கு விளக்கை ஏற்றினால் அது உங்கள் பாதையையும் வெளிச்சமாக்கிறது. நம் துன்பத்திற்கு பாதி காரணம் நம் கற்பனைகளே.